ஹலோ வணக்கம் மாப்பிள்ள மச்சான் செல்லங்களா, உங்கள் அனைவருக்கும் மாப்பிள்ள இனிய மாலை வணக்கம். மாப்பிள்ள இன்னைக்கும் எப்பவும் போல வேற லெவல் அப்டேட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் குறிப்பாக நீங்கள் தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க, புதுசாக கேமுக்குள்ள ஒரு தரமான புது, அதை எப்படி சொல்கிறது மாப்பிள்ள, அதாவது வந்துட்டு அந்த டாப் கிரிமினல் பண்டல் நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் புதுசு புதுசாக நிறைய வந்திருக்குது. ஆனால் இப்படி ஒரு டாப் கிரிமினல் பண்டல் வருமா அப்படிங்கிறதே நமக்குள்ள வந்துட்டு நம்ம மைண்டில் ஐடியாவே இருந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கரமான டாப் கிரிமினல் பண்டல் ஃபர்ஸ்ட் இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ள மட்டும் இந்த நருட்டோ சாப்டர் டூன்னு சொல்லிட்டு ஒன்று விட்டுருக்கானுங்க பாருங்க கொய்யால, அது அதுக்கு மேலே இருக்குது. இது மட்டும் தான் நான் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் ஃப்ரீ ஃபயர் கேம்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மட்டும் இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்க அப்டேட்ஸ் ஃபுல்லாக வச்சு நான் வந்துட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணி போட போகிறேன், உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி செல்லக்கூடிய சேனலுக்கு இப்போ தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ரெண்டு கோயில் மணி மாதிரி பெல் பட்டன் இருக்கும், அதை டிங்கன்னு ஆள்னு போட்டு விட்டீங்க மாப்பிள்ள. புரியல ஸ்பீடாக சொல்லிட்டு நான் subscribe and press the bell button ஓகேங்களா. பண்ணி விட்டீங்கன்னா நான் போடுற இந்த மாதிரி free fire upcoming updates events அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ரீ ஃபயரில் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ரெடீம் கோட்ஸ் அதையும் சொல்லிட்டு பாப்போம் கொடுக்கும்போது எல்லாத்தையும் நான் போட்டு விட்றேன். அண்ட் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்துருக்கீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணி விட்டுருக்கேன். வாங்க டேரெக்டாக அப்கமிங் அப்டேட்ஸ் என்ன இருக்குது, ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது, ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒவ்வொன்றா பார்க்க போயிடலாம். அந்த வகையில் மாப்பிள்ளை இப்போ உங்களுக்கு முதல் அப்டேட் எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறேன், என்ன அப்டேட் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எஸ் ஃபர்ஸ்ட் அப்டேட்டே பார்த்தீங்கன்னா சோலார் மேப் சம்மந்தப்பட்டது. இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு அப்டேட் காமிக்க போகிறேன். ஏன்னா வந்துட்டு பார்த்த அப்டேட்டை பார்த்தா உங்களுக்கும் போர் அடிச்சிடும். அதனால நான் புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன அப்டேட் அப்படிங்கிறது நீங்கள் கேட்டிங்கன்னா இருங்க, ஃபர்ஸ்ட் அந்த ஃபோட்டோ நான் வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன். தேடி ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ பின்னாடி காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. நமக்கு கேமில் நெக்ஸ்ட் பேட்ச் அப்டேட் வந்ததுக்கப்புறம் புது மேப் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேமுக்குள்ள ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் இருக்குங்க. ஸோ இந்த பேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி வந்துட்டு இந்த புதுசாக எக்கச்சக்கமான விஷயங்கள் கொண்டு வராங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்துட்டு கிராஃப்ட் லேண்ட் மேப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கஸ்டம் ரூம் கார்டு நிறைய இருந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று தான் இப்போ நான் பின்னாடி காமிச்சிட்டு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் அந்த சோலார் மேப்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த செலக்ட் மேப் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் மட்டும் இப்போ வந்துட்டு புதுசாக நீங்கள் வந்துட்டு மாடிஃபை பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண முடியாத எல்லாத்தையும் நீங்கள் நினச்சதை ஃபுல்லாக இந்த கேமுக்குள்ள பண்ண முடியும். இது சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா வந்துட்டு இப்போ ஜிடிஏ ஃபைவ்ல வந்துட்டு நம்ம மாட்ஸ் போட்டு நம்ம நினச்ச மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா, ஆல்மோஸ்ட் அந்த லெவலில் வந்துட்டு அந்த லெவல் சொல்ல முடியாது, பட் ஓகே அதை கொஞ்சம் ஈக்குவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பண்ண முடியும். இது வந்துட்டு கிராஃப்ட் லேண்ட் சோலார் மேப்போடு சம்மந்தப்பட்ட மேப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிரியேட் பண்ண மேப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை வந்துட்டு அதை ஒரு ஸ்கேன், அதாவது பார் கோட் மாதிரி ஸ்கேன் எடுத்துட்டு கியூஆர் கோடு எடுத்துட்டு யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் அந்த ஸ்கேன் அந்த பார் கோடை வந்துட்டு ஸ்கேன் பண்ணுறாங்களோ அவ்வளோ பேருக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாரி அது பார் கோடு இல்லை கியூஆர் கோடு. ஸோ அவ்வளோ பேருக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மேப் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். So without password without numbers இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உண்மையில் இது வந்துட்டு ஒரு தரமான அப்டேட்டுங்க. இது not for custom only, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஓனாக கிரியேட் பண்ணுற அந்த ஒரு கிராஃப்ட் லேண்ட், ஓகே வாய் கரெக்டாக வந்துருச்சு. ஓகே அந்த கிராஃப்ட் லேண்ட் மேப்புக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த கியூஆர் வச்சு நம்ம வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அமுச்சு விட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த அப்டேட்டோட வந்துட்டு ஒரு குறிக்கோள். ஸோ உண்மையில வேறு லெவலில் இருக்குது. வாங்க டேரெக்டாக இதை அப்ரோட்டாக கட் பண்ணிட்டு அடுத்த கட்ட ஒரு முக்கியமான விஷயம் காமிக்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நான் காமிக்க போகிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது கேமுக்குள்ளே புதுசாக வரக்கூடிய பல விஷயங்கள்ங்க. ஸோ பல அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல விஷயங்கள் நான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்கிட்ட இப்போதைக்கு வந்துட்டு ஒரு சில முக்கிய முக்கியமான அப்டேட்ஸ் கிடச்சிருக்குது. அதை வந்துட்டு என்ன அப்படிங்கிற நான் வந்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ தான், அந்த ஃபோட்டோ வச்சு நான் உங்களுக்கு காமிச்சிட்டு போயிருந்தேன்.
ஸோ இப்போ நான் பின்னாடி உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மேப்பில் இதுக்கப்புறம் புதுசாக வரக்கூடிய இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன ப்ரோ இதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது அப்புறம் இது எப்படி ப்ரோ புதுசாக வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு கேட்கலாம். மாப்பில் அதாவது ஆல்ரெடி இருக்கிறதுல ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ ஆல்ரெடி இல்லாதது உங்களுக்கு புதுசாக கேம்குள்ள வரும். இப்போ சிம்பிளாக சொல்கிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பச்சை கலர் ஒரு பார் பாக்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அது ஆக்சுவலி நார்மல் லூட் பாக்ஸ் தான். அதாவது ஏர் ட்ராப் விழும் பாருங்க வானத்துலேருந்து, அந்த ஏர் ட்ராப்பில் ஒரு சில புது சேஞ்சஸ் இருக்கும். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அது ஆல்ரெடி என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிற நம்ம நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ஏர் ட்ராப்லேருந்து என்ன ரிவார்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம ஏர் ட்ராப் கிட்ட போய் நின்னாலே நமக்கு வந்துட்டு ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டு காமிச்சிரும். அதுதான் அந்த ஏர் ட்ராப் சம்மந்தப்பட்டது. அதுக்கடுத்து என்னமா போட்டிருக்கான் அது என்னங்கிறதே தெரியல, யாருக்கா தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ இது இவ்வளோ நாள் ரேங்க் மேட்ச் இல்லாமல் இருந்துச்சு, அதாவது என்ன பிஆர் ரேங்க்ல இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதையும் நமக்கு வந்துட்டு பிஆர் ரேங்க்ல கொண்டு வர போறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பீரங்கி மாதிரி ஒன்று சுட்டுக்கிட்டு இருக்குமா அது. அப்புறம் மாப்பிள்ள பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறது தெரியாது. ட்ரோனுக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ பேராஷூட் விட்டு இறங்குற மாதிரி இருக்குது. மேபி ட்ரோன் வந்துட்டு கீழே இருக்கும் போல தேவைப்பட்டா எடுத்துக்கலாம் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஆட்டோ ஆட்டோ வந்துட்டு இதுக்கப்புறம் பேராஷூட்டில் இறக்க போகிறாங்களாம். அப்புறம் வந்துட்டு அந்த சின்ன குட்டி கார் இறக்க போகிறாங்களாம். அப்புறம் நார்மல் காரு, அப்புறம் லம்போர்கினி காரு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு பேராஷூட்டில் இது வரைக்கும் இறக்கிறப்பான்ட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பேராஷூட்டில் இறக்கிறதா இருந்தால் வந்துட்டு என்ன இறங்கும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பைக் இறங்கும். ஸோ இல்லைனா பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு அந்த மான்செட் இருக்க இறங்கும் இல்லையா. இப்போ எல்லா வண்டியும் இறங்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இருக்கிற எல்லா வண்டியுமே பேராஷூட்ல இருந்து வானத்துல இருந்து இறங்கும், எப்போ வேணாலும் இறங்கும். மேபி அது நம்ம கையில் கொண்டு போக முடியுமா அந்த மான்செட் இருக்க மாதிரி, அதுக்கும் நமக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரியல, வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அது போக ஒரு நாலஞ்சு மாஸ்க் கொடுத்துருக்காங்க. அது போக அந்த வெஸ்ட் இந்த விஷயங்கள்ல ஒரு சில அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால இதை நம்ம டேரெக்டாக கட் பண்ணிட்டு அதுக்கடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்குறோம். ஸோ அடுத்த கட்ட விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் எயித் ஆனிவர்சரிக்கான பேட்ச். ஸோ பின்னாடி காமிச்சிட்டு இருக்க பாருங்க, எயித் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த லூட் ட்ராப்ல கூட அந்த எட்டுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மட்டும் நெக்ஸ்ட் என்ன ரிவார்டு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை அப்படியே அப்ரோட்டாக கட் பண்ணோம்னா எயித் ஆனிவர்சரியோட லோடிங் ஸ்க்ரீனுங்க. ஸோ அந்த லோடிங் ஸ்க்ரீன் எப்படி இருக்கும் கேமுக்குள்ள ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், ஆக்சுவலி ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணுற எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி பின்னாடி காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ இப்படி தான் வந்து எயித் ஆனிவர்சரியோட லோடிங் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இது அந்த ஒரு முக்கியமான புது கேரக்டர் கேமுக்குள்ள வருது இல்லையா, அந்த கேரக்டருக்கான ஒரு இது பண்டலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது புதுசாக கேமுக்குள்ள வரக்கூடிய ஒரு இடம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது பார்க்கறதுக்கு வந்துட்டு லாபி மாதிரி இருக்குது. I think so லாபின்னு நினைக்கிறேன். ஏன்னா லோடிங் ஸ்க்ரீன் அதை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து வந்துட்டு லாபி, லாபி தான் வந்துட்டு ஃப்ரீ ஃபயர் கேம் லாபி இல்லை, இன் கேம் லாபி. அதாவது வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம கேம் அது பேர் லாபி தானே, க கன்ஃபார்மாக தெரியலையே. இப்போ ரேங்க் மேட்ச் போகிறோன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பத்து முப்பது செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சும்மா சுட்டுக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடம் ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டிங் மிஷினே கலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையில வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் இப்போ ஒரு மியூசிக் நான் ப்ளே பண்ண போகிறேன். இது நம்ம எல்லாருக்கும் எயித் ஆனிவர்சரிக்கு கரினாலேருந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிற மியூசிக்கு. அப்புறம் அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கேட்டுருங்க. பட் நான் வந்துட்டு டூ எக்ஸில் தான் போட்டு ப்ளே பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒன் எக்ஸில் போட முடிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் போட்டு விட்ருக்கேன், நீங்கள் கேட்டுட்டு வந்துருங்க.
बिग स्टार आ गया है। चलो सोलारा में रश करते हैं। सब आ गए, अब निकलते हैं। एट को राइट करो और पहुंचो इन्फिनिट स्पेस।
அண்ட் கேட்டுட்டீங்களா? Okay right. So இது இதோட முடிஞ்சு போச்சு எயித் ஆனிவர்சரி அப்டேட். என்ன அப்புறம் முடிஞ்சு போச்சுங்கிற அப்போ தமிழில் போடுற மேட்ரே வரலன்னு கேட்டிங்கன்னா இருங்க, மேட்ரு வருது, வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ தான் நம்ம வந்துட்டு டேரெக்டாக நான் தமிழில் காமிக்காத ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் கேமுக்குள்ள வரக்கூடிய புதிய, அதாவது பயங்கரமான கொலாபரேஷனுங்க, சாதாரண கொலாபரேஷன் இல்லை. அதாவது எப்படி சொல்கிறது, இந்த ரீசெண்டாக வந்துச்சு ஸ்குவிட் கேம் டூன்னு வந்துச்சு பாருங்க. அந்த ஸ்குவிட் கேம் டூவும் கேம் ஆஃப் ஃப்ரீ ஃபயர் கரீனாக்காரரும் சேர்ந்து ஒரு கொலாபரேஷன் போட்டிருக்கானுங்க. ஸோ அதனால் மாப்பிள்ள அதில் இருக்க பண்டல்ஸ் தான் நமக்கு கேமுக்குள்ள இதுக்கப்புறம் வரப்போகுது. லிட்ரலி பார்க்கறதுக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு மணி ஹீஸ்ட் பண்டல் மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் not money heist, அது ஸ்குவிட் கேம் புது கொலாபரேஷன் கேமுக்குள்ள வருது. ஸோ உண்மையிலே அதோட பண்டல்ஸ், அதோட கன் ஸ்கின்ஸ், ஸோ எல்லாமே பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்துட்டு எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கான avatar banners, Squid Game collaboration வரும்போது வரக்கூடிய அந்த நம்ம கேமுக்குள்ள இருக்குமா இது என்ன வெண்டிங் மிஷின், அதோட ஃபோட்டோஸு எல்லாமே எனக்கு கிடச்சிருக்குது. அதையெல்லாம் நான் பின்னாடி போட்டு விட்டுருக்கேன், நீங்களே பார்த்துருங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்களே கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இப்போ நம்ம டேரெக்டாக அடுத்த கட்ட ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதுதான் நான் தம்ப்நெயிலில் காமிச்சதுல ஒரு முக்கியமான முதல் விஷயம். அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு golden top criminal, golden top criminal இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அதாவது வந்துட்டு பார்த்துருக்கீங்களா ஃபஸ்ட் கேம்? அது கேமுக்குள்ளே கிடையாது, அது வேறு விஷயம். புதுசாக கேமுக்குள்ளே கோல்டன் டாப் கிரிமினல்னு ஒரு டாப் கிரிமினல் கொண்டு வர போகிறாங்க. பட் அதில் பல லீக்ஸ் என்ன போய்கிட்டு இருக்குன்னா, அது சாதாரணமாக கொண்டு வர போகிறது இல்லையா, அது ஏதோ பயங்கரமான ஒரு ஈவெண்ட்டோட கொண்டு வராங்களா. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு ஒரு மேட்ச், லைவ் மேட்சஸ் நடத்தி அந்த மேட்சஸ் மூலமாக வந்துட்டு நமக்கு வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு ஃப்ரீயாக கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கரீனால இருந்து போட்டிருக்கானுங்க. பட் எனக்கு அது எப்படியும் கொடுங்கடா ஃபஸ்ட், அது வந்துச்சுன்னா உண்மையிலே வந்துட்டு கேமில் ஒரு பயங்கரமான சேஞ்சஸ் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா டாப் கிரிமினல் பண்டல் அப்படிங்கிறது ரேர் பண்டல். பட் அதுலேயும் இப்போ கோல்டன் டாப் கிரிமினல் வரும்போது இது பார்க்கறதுக்கே நீங்கள் பாருங்க பின்னாடி காமிச்சிட்டு இருக்கு அது எந்த லெவலில் இருக்குன்னு. Not only golden top criminal, அதுக்கான அவதார் பேனரு, அதுக்கான க்ளோவால் ஸ்கின், க்ளோவால் ஸ்கின்னை பாருங்கள் சீரியஸ்லி. அது பின்னாடி காமிச்சிருக்கேன் அந்த ஃபோட்டோவில் க்ளோவால் இருக்குது பாருங்கள் மூணாவது ஆட்டி. ஸோ க்ளோவாலே வந்துட்டு ரெண்டு க்ளோவால் இருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையில வெறித்தனமாக இருக்குது. இது வந்துட்டு golden top criminal with collaborated to மாப்பிள்ள என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கரீனா வித் அது போக பார்த்தீங்கன்னா இந்த சுசுகி கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டாப் கிரிமினல், இந்த மூணு சேர்ந்து தான் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோல்டன் டாப் கிரிமினல் நமக்கு கேமுக்குள்ள வரப்போகுது அப்படின்னு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இது நார்மல் கிடையாது, ஃபர்ஸ்ட் எடிஷன். இப்போ தான் அந்த மாதிரி ஒரு எடிஷனே பண்ணுறாங்க. அதையும் தாண்டி ஃபஸ்ட்டு அண்ட் ஸ்பெஷல் எடிஷன் வேறு. ஸோ அதனால் வந்துட்டு ஈவெண்ட் வந்தாலும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ள பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கிடைக்காது, ஒரு சில பேருக்கு தான் ஃப்ரீயாகவும் கிடைக்கும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வந்துச்சுன்னா திரும்ப ஒன்ஸ் ரிட்டன் பேக் ஆகிறதே கஷ்டம். ஸோ அதனால் வந்துச்சுன்னா மோஸ்ட்லி எடுக்க எடுக்க மிஸ் பண்ணிடாதீங்க, எடுத்துருங்க. அண்ட் அதே மாதிரி அது வரப்போகிறது ரீசன்னால மேபி நமக்கு இருக்கிற ஆல்ரெடி பழைய டாப் கிரிமினல்ஸை கூட இப்போ பின்னாடி காமிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு டோக்கன் பில்லு நமக்கு ரிட்டன் பேக் விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்துட்டு அதை வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதை அப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி அப்படி நம்ம டேரெக்டாக இன்னொரு பக்கம் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இது பேரை நம்ம அப்போலாம் வாயில் வர மாட்டேங்குது.
அந்த ஒரு நருட்டோ நருட்டோ சாப்டர் டூவில் வரக்கூடிய ஒரு சில முக்கியமான எமோட்ஸ். ஸோ இந்த எமோட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னா நமக்கு இப்போ மிட் நைட் டேஸில் வரக்கூடிய முக்கியமான ரிவார்ட்ஸ் என்னென்ன டேட்டில் வரப்போகுது அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு, அதையும் நான் காமிச்சிருந்தேன். ஸோ இப்போ நமக்கு மே செவன் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கன்ஸ்கின் ஈவெண்ட் கேம்குள்ள லான்ச் ஆக போகுதுங்க. அது என்ன கன்ஸ்கின் தான் பின்னாடி காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு மிட் நைட் டேஸில் வரக்கூடிய ஒரு முக்கியமான கன்ஸ்கின். அது போக வந்துட்டு இது பேரே ஃபேமஸ்னு போட்டு விட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான ஒரு டோக்கன் பில் ஈவெண்ட்டில் நமக்கு இந்த ஒரு மே செவன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கன்ஸ்கின் ஈவெண்ட் கேமுக்குள்ள வரப்போகுது. அப்புறம் இதில் வந்துட்டு இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு throne emote return back with confirm டேட்டோட நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. த்ரோன் எமோட்டு நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு லக்ராயல் ஈவெண்ட்டில் கேமுக்குள்ள ரிட்டன் ஆக போகிறது. அதுவும் ஈவெண்ட் டேட்டு மே நைன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் டேட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த கன்ஃபார்ம் டேட்லாம் ninety nine point nine percentage வச்சுக்கோங்க. அந்த point one percentage maybe maybe point ஒன்று தான் சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் இந்த மாதிரி சொன்னதே இல்லை, மேபி மாறலாம், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்துட்டு மே நைன் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பயங்கரமான லக்ராயல் ஈவெண்ட்டில் நமக்கு இந்த ஒரு எமௌண்ட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அண்ட் அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மே லெவன் ஒரு ஈவெண்ட் வரப்போது. அந்த ஈவெண்ட்டும் மிட் நைட் டே சம்மந்தப்பட்ட ஈவெண்ட் தான். அதில் நமக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு ஃபேடட் will வரப்போகுது. அந்த ஃபேடட் will என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இப்போ பின்னாடி காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபேடட் will இருக்க போகுது. அண்ட் ப்ரோ இதெல்லாம் நீ கரெக்டாக சொல்லிட்டு ப்ரோ, இதெல்லாம் சுற்றி எடுக்கிறதுக்கு diamond free diamond app link நான் கொடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட் கமெண்ட்ல ஆப் லிங்க் இருக்குது. யாருக்கெல்லாம் ஃப்ரீ டைமண்ட் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ ஃபஸ்ட் கமெண்ட்ல ஆப் இருக்குது, லிங்க் இருக்குது. இன்ஸ்டால் பண்ணி கேம் ப்ளே பண்ணி எடுத்து என்ஜாய் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க டேரெக்டாக வந்துட்டு நம்ம ஃபைனலாக அந்த ஒரு முக்கியமான அப்டேட் பார்த்தலாம். ஸோ அது என்ன அப்டேட் நீங்கள் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நருட்டோ சாப்டர் டூவில் வரக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்கமிங் எமோட்ஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இப்போ நான் பின்னாடி காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. நருட்டோ சாப்டர் டூவில் வரக்கூடிய ஒரு சில முக்கியமான எமோட்டோட அந்த ஒரு சின்ன சின்ன பிக்சர்ஸ் கிடைச்சிருக்குது. அப்புறம் நருட்டோ சாப்டர் டூவில் வரக்கூடிய ஒரு சில வந்துட்டு எப்படி சொல்கிறது, இந்த ஆக்ஷன் நம்ம வந்துட்டு வெப்பன்ஸ் சொல்லுவோம் பாருங்க. இப்போ நருட்டோ சாப்டர் ஒன்ல வந்துட்டு ஒரு சில வெப்ப வெப்பன்ஸ் இருக்கா. ஸோ அந்த மாதிரி சாப்டர் டூவில் வரக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன வெப்பன்ஸ், ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா எமோட்ஸ் எல்லாமே நமக்கு சின்ன சின்ன ஃபோட்டோவாக கிடைச்சிருக்குது. அது போக வரக்கூடிய பண்டல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சில பண்டல்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட one one two three four five six ஆறு பண்டல் வரப்போ தான் அதுவும் நான் பற்றி காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. வேற லெவலில் இருக்குது. ஸோ உண்மையிலே அது போக க்ளோவாலாக இருக்கட்டும், ஸோ சாப்டர் டூ க்ளோவாலு, ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பயங்கரமாக இருக்குதுங்க. எல்லாமே பயங்கரமாக இருக்குது. எல்லாத்தையும் நான் பின்னாடி காமிச்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் இவ்வளோ தான் இன்னைக்கான அப்டேட்ஸ். இன்னைக்கு அப்டேட்ஸ் நீங்கள் வந்து நருட்டோ சாப்டர் டூக்கு வெயிட் பண்ணுறீங்களா, இல்லை நம்ம சொன்ன மிட் நைட் டேஸ் ஈவெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்களா, இல்லை கோல்டன் பண்டலுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இல்லை ப்ரோ எதுக்குமே வெயிட் இல்லை ப்ரோ, நான் வந்துட்டு நெக்ஸ்ட் பேட்ச் அப்டேட் புது மேப்பை பார்க்கணும்னா புது மேப்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. I love you so much, love love you so much. நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Love you so much, bye.